நிலையான தேவன் நிரந்தரமில்லாத மனித வாழ்க்கையை உண்டாக்க காரணம், இந்த நிரந்தரமில்லாத வாழ்க்கையை பயன்படுத்தி நாம் தேவனிடத்தில் சென்று சேர்வதற்காக ஒரு வழியை ஏற்படுத்தினார், ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தினார். அதற்காகவே இயேசு என்னும் இரட்சகரை நமக்காக கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டு கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்ட நாம் எந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கிறிஸ்துவுக்காக வாழ்கிறோமா அல்லது உலக சிற்றின்பத்திற்காக வாழ்கிறோமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆம், நாம் கர்த்தருக்காக அநீதியை வெறுத்து நீதியை பற்றி கொண்டு வாழ்ந்தால், அதாவது நீதிமான்களாய் வாழ்ந்தால், அவர் அவர்களுக்கு சொல்லுகிறதாவது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரணபரியந்தம் நம்மை நடத்துவார். நாம் நீதிமான்களாய் வாழ்ந்தால் கட்டாயம் கர்த்தர் நம்மை மரணபரியந்தம் நடத்துவார். மரணத்துக்கு பின் நித்திய ஜீவனையும் தருவார். ஆமேன்.